அருட்பெரும் ஜோதி ஆனந்த வணக்கம். ஆடி மாதம் அம்மன் மாதம், அற்புதமான காற்று தெய்வத்துக்கான மாதம். இந்த ஆடி மாதத்துல உங்களோட பனிரெண்டு ராசிக்குரிய சூட்சமமான மந்திரம், தெய்வம், பரிகாரம், கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள், அதிர்ஷ்டமான நாட்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் என பல ரகசியங்களை இன்று நான் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். பனிரெண்டு ராசிக்காரர்களும் முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகட்டும். வாழ்க. தனி ஒரு மனிதனின் மனநிலையை செல்வ நிலையை கொடுத்து அவன் வாழ்வை உயர்த்த வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணத்தில் தொடர்ந்து உங்களுக்கு வழி நடத்துகிறேன். வழி நடத்ததோடு தொடர்ந்து பயணியுங்கள், நல்லது நடக்கும். சரியாக ஆடி மாத ராசி பலன். அஸ்வினி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களே, நண்பர்களே, ஆடி மாதம் உங்களுக்கு முன்னேற்றமான மாதம். அதிர்ஷ்டக்காரனான சுக்கிரன் ஜூலை இருபத்தி ஏழு வரை தனஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதால் பொன், பொருள், எதிர்பாராத பணவரவு, திடீர் பணவரவு, பணப்புழக்கங்கள் அதிகரித்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் நிம்மதி, புதிய வீடு, வாகனங்கள், ஆபரணங்கள் போன்ற விஷயங்கள் கைகூடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. ஆகஸ்ட் எட்டு முதல் புதனின் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பாராத ஒப்பந்தங்கள் கிடைக்கும். வங்கியில் கேட்டிருந்த லோன் போன்ற விஷயங்கள்ல, குடுக்கல் வாங்கல் சார்ந்த விஷயங்கள்ல எல்லாத்துலேயுமே வெற்றிகள் கிடைக்கும். சரியான கவனத்துடன் மேஷராசிக்காரர்கள் இருந்தால் இந்த மாதத்தில் பணப்புழக்கமும் அதிகரிக்கும், கடன் சார்ந்த பிரச்சனைகளையும் தீர்க்க முடியும். வா இந்த ஆண்டின் ஒரு முன்னேற்றத்திற்கான மாதமாக இந்த மாதத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள முடியும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். எதிரிகள் மறைமுக தொல்லைகளும் தீரக்கூடிய மாதமாக இருக்கும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் மூன்று, நான்கு, ஐந்து. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை பத்தொன்பது, இருபது, இருபத்தி ரெண்டு, ஆகஸ்ட் ஏழு. கணபதியை வழிபட்டால் உங்களோட எல்லா பிரச்சனையும் காணாமல் போகும். ஓம் சக்தி கணபதியே நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை பதி தினமும் இருபத்தேழு முறை சொல்லி அருகம்புள்ள பேக்கெட்ல வச்சுட்டு எல்லா வேலையும் செய்யுங்க. கண்டிப்பாக பிள்ளையார்பட்டி ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள். விநாயகருக்குரிய சங்கட சதுர்த்தி என்று முழுமையாய் விரதம் இருந்து யாகத்தில் கலந்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க.
ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்களே நண்பர்களே, உங்களுக்கு ஆடி மாதம் முன்னேற்றத்தை தரும். வேலையில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். தனியார் நிறுவனத்தில் பணிபுரிந்து வருபவர்களுக்கு ஊதிய உயர்வும் சலுகைகளும் கிடைக்கும். உங்கள் திறமைகள் வெளிப்படும். குருவின் அருளால் கோடி நன்மைகளும் ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய ருணரோக அஷ்டம ஜீவஸ்தானத்திற்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாம் சரியாகும். எதிர்பாராத வரவு வரும். திறமைக்கு ஏற்ற வேலை கிடைக்கும். நீண்ட நாள் கனவுகள் நனவாகும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்குகள் உயரும். ஜூலை இருபத்தைந்து முதல் சிலருக்கு சொத்து சேரும். எதிர்பாராத பணவரவு நிச்சயம் உண்டு. பொன் பொருள் சேரும். வேலை தேடி வந்தவர்களுக்கு நல்ல வேலையும் வெளியூர் வெளிநாடுகளிலிருந்து நல்ல செய்தியும் தேடி வரும். மாதுர்ஸ்தானத்தில் கேது செவ்வாய் சஞ்சரிப்பதால் தாயாரின் உடல்நிலையில் கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் ஐந்து, ஆறு, ஏழு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை பத்தொன்பது, இருபத்தி நான்கு, இருபத்தெட்டு, ஆகஸ்ட் ஒன்று. குலதெய்வ வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் சக்தி பராசக்தி ஆதிசக்தி அகிலாண்டேஸ்வரி பிரம்மாண்ட நாயகியே நமோ நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். அம்மன் கோயிலில் குங்கும அர்ச்சனையை உங்க பேர்ல பண்ணுவது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஏற்படுத்தி தர வேண்டுமென மனதார பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, மிருகசீரிடம் மூன்று நான்காம் பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களே நண்பர்களே, உங்களுக்கு எப்போதும் அதிர்ஷ்டம். இந்த மாதமும் அதிர்ஷ்டமே. உங்கள் வாழ்வில் முன்னேற்றம் உண்டு. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் சனி வக்ரம் அடைந்தாலும் குரு பார்வையுடன் அங்கு ராகு சஞ்சரிப்பதால் உங்கள் செல்வாக்குகள் உயரும். நீண்ட நாள் கனவுகள் நிஜமாகும். புதிய இடம் வீடு வாங்கும் முயற்சிகள் வெற்றியாகும். பணியில் இருந்த நெருக்கடிகள் விலகும். வியாபாரத்தில் வளர்ச்சி பெறும். எதிர்பாராத ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். குலதெய்வ வழிபாட்டை இந்த மாதத்தில் மேற்கொள்வீர்கள். சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். லெப்ட் ஹேண்ட் ஆள்காட்டி விரல்ல இந்த கோமதி சக்கர மோதிரத்தை கண்டிப்பாக வாங்கி பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த மாதம் தங்கத்துல ஒரு சிறு அளவாவது முதலீடுகள் செய்யுங்கள். உங்களுக்குரிய கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் ஏழு, எட்டு, ஒன்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை இருபத்தி மூன்று, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் ஐந்து. மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் சென்று வழிபட்டு வாருங்கள். பெண்களுக்கு உங்களால் ஆன தான தர்மங்களை செய்து வாருங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். ஓம் மீனாட்சி அம்மனே நமோ நம மந்திர ஜபத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுங்கள். வெற்றி நிச்சயம். வாழ்க. கடகராசி அன்பர்களே நண்பர்களே, புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம் ஆயிரத்தில் இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களே, பிறக்கும் ஆடி திட்டமிட்டு வெற்றி பெறக்கூடிய மாதம். எட்டில் சஞ்சரித்து வரும் சனி வக்கிரமடைந்திருப்பதால் அவரால் ஏற்படும் பாதிப்பு உங்களை நெருங்காது. குருவின் பார்வை அஷ்டமஸ்தானத்திற்கு கிடைப்பதால் ராகுவாலும் பாதிப்பு ஏற்படாது. மருத்துவ செலவு குறையும். உங்கள் செயல்களில் வேகமும் விவேகமும் இருக்கும். ஜூலை முப்பது முதல் செவ்வாய் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் தைரியம் அதிகரிக்கும். நினைத்தது நடந்தேறும். பொன்பொருள் வாங்கக்கூடிய சூழல்கள் நிச்சயம் உண்டு. குடும்பத்தில் குழப்பங்கள் உண்டாகலாம். கவனமாக நிதானமாக இருப்பது நல்லது. ஜென்ம சூரியன் உங்கள் வேலைகளை வேகப்படுத்துவார் என்றாலும் வேலைக்கேற்ற ஆதாயம் கொஞ்சம் தடைபட்டே கிடைக்கும். அநாத ஆசிரமத்திற்கு ஒரு அஞ்சு கிலோ கோதுமை இந்த மாதம் கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் தானம் தாருங்கள். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது, முப்பது, ஆகஸ்ட் பனிரெண்டு. தில்லை காளி அம்மாவை வழிபாடுகளை செய்வதும் சனிக்கிழமை அன்று பைரவர் வழிபாடுகளை செய்வதும் உங்களுக்கு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை இந்த மாதம் முழுவதும் ஜபம் செய்யுங்கள். ஞாயிற்றுக்கிழமை பைரவர் கோயிலில் நெய் தீபம் ஏற்றுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களே, முயற்சியால் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய மாதம். ஜூலை இருபத்தி ஏழு வரை சுக்கிரன் பத்தாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகள் செய்வதற்கு கையில் இருப்பதை அடகு வைத்து பணம் தேடுவீர்கள். வரவேண்டிய பணமும் இழுத்து கொண்டே இருக்கும். மாதம் முழுவதும் கேது சஞ்சாரம் எதிர்மறையாக இருப்பதால் மனதில் குழப்பங்கள் இருந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு இரத்த சம்பந்தப்பட்ட நோய் ஏற்பட்டு உங்களை பயமுறுத்தும். லாபஸ்தானத்தில் குரு சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பிரச்சனைக்கு அப்புறம் வருமானமும் வரும். ஜூலை முப்பது முதல் தன குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரிப்பதால் குடும்பத்தில் பிரச்சனைகள் உருவாகி மறையும். வரவு செலவில் நெருக்கடி ஏற்படும். அதனால் கவனமாக இருப்பது நல்லது. தேவையில்லாத எந்த விதமான செலவுகளை இந்த மாதம் நீங்கள் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஆகஸ்ட் பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை பத்தொன்பது, இருபத்தைந்து, இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் ஒன்று. விநாயகர் வழிபாடுகள் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். மகாலட்சுமி தாயாருக்கு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் உப்பு விளக்கு ஏற்றி வழிபாடுகளை செய்யுங்கள். லலிதம் லம்போதரம் என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்து வாருங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. கன்னிராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, ஆடி மாதம் யோகமான மாதம். லாபஸ்தானத்தில் சூரியன், சத்துரு ஜெயஸ்தானத்தில் ராகு, ராசிநாதன் புதனின் சஞ்சார நிலையில் சுக்கிரனின் சஞ்சார நிலை சாதகமாக இருப்பதால் நினைத்த வேலைகள் நினைத்தபடியே உங்களுக்கு அதிகரிக்கும், கிடைக்கும். பணப்புழக்கங்கள் அபரீதமாக இருக்கும். வியாபாரம் தொழிலில் இருந்த மந்த நிலை மாறும். பணியிடத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு, அரசு வழி முயற்சி அத்தனையும் கைகூடி வரும்.
சிறப்பான மாதமாக இருக்கக்கூடிய இந்த மாதத்துல ராசிநாதன் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய இடம், வீடு வாங்கும் முயற்சியிலும் கைகூடும். ஷேர் மார்க்கெட்டில் எதிர்பாராத ஆதாயம் உண்டு. சிலர் புதிய ஒப்பந்தங்களை கையெழுத்திடுவர். கோயில் வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். தான தர்மங்கள் செய்வது மன நிம்மதியை ஏற்படுத்தி தரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை பதினெட்டு, பத்தொன்பது, ஆகஸ்ட் பதினான்கு மற்றும் பதினைந்து. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் ஒன்று, ஐந்து, பத்து. சிவபெருமானை ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வழிபாடுகளை செய்வதும் பிரதோஷத்தன்று தயிர் சாதம் தானம் தருவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் நமசிவாய மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லி வழிபாடுகளை செய்யுங்கள். வளமும் நலமும் பெருகும். பெருக வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அருட்பெரும் ஜோதி. thulam ராசி அன்பர்களே, நண்பர்களே, சித்திரை மூன்று நான்காம் பாதம், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய thulam ராசி அன்பர்களே, ஆடி மாதம் நன்மையான மாதம். ராகு ஐந்தில் சஞ்சரித்தாலும் குருவின் பார்வை கிடைப்பதால் கனவுகள் நனவாகும். இதுவரை இருந்த நெருக்கடிகள், ஏற்பட்ட அவமானங்கள் விலகும். வெளிநாட்டு முயற்சிகள் சாதகமாகும். பிள்ளைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். சிலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வழக்குகள் சாதகமாகும். பாகியஸ்தானம் குரு வரவை அதிகரிப்பார். நீண்ட நாள் கனவுகளை நனவாக்குவார். வேலை, திருமணம், குழந்தை பாக்கியம், வீடு, வாகனம், செல்வாக்கு, பட்டம், பதவி என கனவுகள் நனவாகும். உடல் பாதிப்புகள் விலகி அரசியல் சார்ந்த விஷயங்களில் முன்னேற்றங்கள் நிச்சயம் உண்டு. பொருளாதார நிலை உயரும். நீண்ட காலமாக நிறைவேற்ற முடியாமல் இருந்த குலதெய்வ வழிபாட்டை நிறைவேற்றி அந்த குலதெய்வத்தின் அருளால் உறவுகளில் சார்ந்திருக்கக்கூடிய சிக்கல்கள் சரியாகும். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய சூழல்கள் நிச்சயம் உண்டு. ஆடி அமாவாசைக்கு மறக்காம திலாகோமம் செய்து வழிபாடுகளை செய்யுங்க, நல்லது நடக்கும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை இருபத்தி நான்கு, இருபத்தி ஏழு, ஆகஸ்ட் ஆறு மற்றும் பத்து. குலதெய்வ வழிபாடு கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். குலதெய்வ வழிபாடுகள் செல்லும் போது ஐம்பத்தி ஒரு எலுமிச்சம்பழத்தை எலுமிச்சம்பழத்தை கோர்த்து மாலையாக போட்டுட்டு வாங்க, நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க. குலதெய்வ மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை மந்திர ஜபம் செய்யுங்கள். விருச்சகராசி அன்பர்களே, நண்பர்களே, விசாகம் நான்காம் பாதம் அனுஷம் கேட்டையில் இருக்கக்கூடிய விருச்சகராசி அன்பர்களே, ஆடி யோகம் அதிர்ஷ்டம் சனியாக சஞ்சரித்து வந்த உங்கள் நட்சரா நட்சத்திராதிபதி வக்ரம் அடைந்திருப்பதால் நெருக்கடிகள் விலகும், மன நிம்மதி உண்டாகும். கடந்த மாதம் வரை இருந்து வந்த போராட்ட நிலைகள், சிக்கல் நிலைகள், பணத்தடைகள் சரியாகும். கோயில்களுக்கு சென்று வர வேண்டுதல்களை நிறைவேற்றுவீர்கள். சிலர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். உறவினர் மத்தியில் செல்வாக்குகள் உயரும். ஜூலை முப்பது முதல் ராசிநாதன் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பணவரவு வரும். பொருளாதார நிலையில் செல்வாக்குகள் உயரும். குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள், பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஜூலை இருபத்தி ஆறு முதல் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்திற்கு செல்வதால் நன்மைகள் அதிகரிக்கும். எதிர்பாலினரால் ஏற்பட்ட தொல்லைகள் விலகும். குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும்.
ஜீவனஸ்தானத்தில் தொடர்ந்து கேது சஞ்சரித்து வருவதால் தொழிலில் கூடுதலாக அக்கறைகள் செலுத்துவது நல்லது. கவனமாக இருப்பதும் நன்மை. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை இருபத்தி ஏழு, முப்பது, ஆகஸ்ட் மூன்று மற்றும் ஒன்பது. ஓம் ஷௌம் சரவணபவ மந்திரத்தை தினமும் ஜபம் செய்யுங்கள். கோவை மருதமலை முருகனை வந்து மலையேறி வழிபாடுகளை செய்வதன் மூலமாக மனக்கவலைகள் நீங்கி மனதைரியத்தோடு வாழ்வில் வெல்லு வெல்வீர்கள். ஒரு வேல்காப்பை உங்க கையில் அணிந்து கொள்வது நல்லது. வாய்ப்பு இருக்கிறவங்க நம்ம அக்ஷயம் டிவைன் சென்டரில் கிடைக்கக்கூடிய வேல்காப்பை விருச்சிகராசிக்காரர்கள் வாங்கி கையில் அணிந்து கொள்ளுங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. thanusu ராசி அன்பர்களே, நண்பர்களே, மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய thanusu ராசி அன்பர்களே, ஆடி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். நட்சத்திராதிபதி சுக்கிரன் சஞ்சாரம் எதிர்மறையாக இருப்பதால் உடல் நிலையில் சங்கடங்கள் தோன்றி மறையும். எதிர்பாலினரால் உங்கள் வேலைகள் தடுமாற்றங்கள் ஏற்படும். சிலர் காதல் வலையில் சிக்கக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. பெண்கள் சார்ந்த விஷயங்களில் மிகவும் கவனமாக இருங்கள். இந்த நேரத்தில் ஏழில் சஞ்சரிக்கும் குரு ராசியை பார்ப்பதால் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். வேலைகள் நடந்தேறும். குடும்பத்தில் குழப்பங்கள் விலகும். பொருளாதார நிலை உயரும். வேலைக்காக முயற்சித்து வந்தவர்களுக்கு தகுதியான வேலைகள் கிடைக்கும். தூரதேச பயணங்களுக்கான வாய்ப்புகளும் உண்டு. பணியாளர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். திருமண வயதினருக்கு வரன் வரும். வாழ்க்கை துணையை இழந்தவர்களுக்கு, பிரிந்தவர்களுக்கு மறுமண வாய்ப்பு உருவாகும். தைரிய வீரியஸ்தானம் பலமடைவதால் நினைத்த காரியங்களை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு. நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தி ஆறு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை முப்பது, ஆகஸ்ட் மூன்று மற்றும் ஏழு. ஸ்ரீரங்கம் சென்று வழிபட்டு வழிபாடுகளை செய்வது நல்லது. அதுவும் பிரம்ம முகூர்த்த நேர ஸ்ரீரங்கநாதரை விஸ்வரூப தரிசனம் செய்து வந்தால் உங்கள் வாழ்வில் வளமும் நலமும் பெருகும். பெருமாளின் திருவடி இருக்கக்கூடிய இந்த சின்ன திருவடியை இந்த மாதம் வாங்கி வீட்டில் வைப்பது நல்லது. அந்த சிறு தெய்வீக திருவடி நம்மளோட டிவைன் சென்டர்ல கிடைக்கும். வாங்கி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓம் ஸ்ரீ ரங்கநாதரே நமோ நம மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை ஜபம் செய்து வாருங்கள். நல்லது நடக்கும். வாழ்க. மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதத்தில் இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு பிறக்கும் ஆடி மாதம் குழப்பமின்றி செயல்படும் மாதம். ஜூலை இருபத்தி ஆறு வரை சுக்கிரனால் பொன் பொருள் சேரும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை இருக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பணியில் உண்டான பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். ஜூலை இருபத்தி ஏழு முதல் ஆகஸ்ட் மூன்று வரை புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் வியாபாரிகளுக்கு எதிர்பாராத ஒப்பந்தம் கிடைக்கும். தடைப்பட்ட பணம் வரும். சிலருக்கு புதிதாக சொத்து சேரும். குரு பார்வை ஜீவனஸ்தானத்திற்கு கிடைப்பதால் முன்னேற்றங்கள் தொழிலில் கிடைக்கும். எதிர்பாராத வருமானம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீர்கள். சிலர் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். மனதில் குழப்பங்கள் விலகும். புதிய நம்பிக்கைகள் உங்களுக்கு பிறக்கும். ஏழாம் இடம் சூரியன் இடமாற்றத்தை ஏற்படுத்துவார். அஷ்டமா கேது உடல்நிலையில் நலிவை உண்டாக்குவார் என்பதால் கவனமாக இருப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை இருபத்தாறு, இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை இருபத்தி எட்டு, ஆகஸ்ட் ஒன்று, எட்டு. சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் போட்டு சனிக்கிழமை வழிபாடுகளை செய்யுங்கள். நாய்க்கு உணவு போட்டு வாருங்கள். பைரவரின் பைரவர் காசை வாங்கி கையில கட்டி வை க கட்டிக்கொள்வது நல்லது. ஓம் பைரவாய நம என்கின்ற மந்திரத்தை தினமும் ஜபம் செய்து வருவது நல்லதை தரும், நன்மையை தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. கும்பராசி அன்பர்களே, நண்பர்களே, அவிட்டம் மூன்று நான்காம் பாதம், சதயம் பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களே, எந்த ஒன்றிலும் தனித்துவமாக செயல்பட்டு வாழ்த்து வாழ் வாழ்ந்து வாழ்ந்து வாழ்த்துக்களை பெறக்கூடிய மாதமாக இந்த மாதம் அதிர்ஷ்ட மாதமாக உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஜென்மராசிக்குள் ராகு சஞ்சரித்தாலும் ஐந்தாம் இடம் குருவின் பார்வை ராசிக்கு உண்டாவதால் உங்கள் நிலையில் இருந்த பாதிப்புகள் பிரச்சனைகள் விலகும். மன அழுத்தங்கள் நீங்கும். கனவு நனவாகும். எடுத்த வேலைகள் வெற்றியாகும். செல்வாக்குகள் உயரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். அரசியல்வாதிகள் எதிர்பாராத பதவி கிடைக்கும். தொழிலில் ஏற்பட்ட தடை விலகும். ஜூலை இருபத்தாறு முதல் சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதால் பொன் பொருள் சேரும். கணவன் மனைவிக்குள் இணக்கம் உண்டாகும். ஆகஸ்ட் மூன்று முதல் புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் இடம் வீடு வாங்கும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பாராத பணவரவும் வியாபார முன்னேற்றமும் நிச்சயம் உண்டு. கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது முப்பது. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை பதினேழு, ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து. பழனிமலை ஏறி வழிபாடுகளை செய்தால் பொன் பொருள் சேரும். முருகனின் வேல் காப்பு ஒன்று ரைட் கையில் ஆண்கள் பெண்களும் இந்த மாதம் அணிந்து கொள்வது மன தைரியத்தையும் மன தெளிவையும் ஏற்படுத்தி தரும். கும்பராசிக்காரர்களுக்கு எல்லா விதங்களிலும் நன்மைகள் பெருக வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. மீனராசி அன்பர்களே, நண்பர்களே, புரட்டாதி நான்காம் பாதம், உத்தரட்டாதி ரேவதியில் இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களே, ஆடி நன்மையான மாதம். ராசிநாதன் நாளில் சஞ்சரிக்கும் நிலையில் அவரது பார்வைகள் எட்டு, பத்து, பன்னெண்டு இடங்களுக்கு உண்டாவதால் நெருக்கடிகள் விலகும். பணிபுரியும் இடத்தில் செல்வாக்குகள் உயரும். சுயதொழிலில் செய்வோருக்கு வருமானம் அதிகரிக்கும். திடீர் வரவால் வாழ்வு வளமாகும். வியாபாரத்தில் இருந்த தடை விலகும். விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். நிம்மதியான தூக்கமில்லை என அவதிப்பட்ட வந்த நிலையில் குடும்பத்தில் நிம்மதியும் நல்ல தூக்கமும் உங்களுக்கு கிடைக்கும்.
ஜூலை இருபத்தைந்து முதல் ஆகஸ்ட் மூன்று வரை புதன் சஞ்சாரம் சாதகமாக இருப்பதால் உங்கள் புத்திசாலித்தனம் வெளிப்படும். நினைத்த வேலைகள் நடத்தி முடிப்பீர்கள். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். எதிர்பாராத வரவு வரும் என்றாலும் அதன் பிறகு கவனமாக செயல்படுவது நல்லது. சிலருக்கு வீண் பழிச்சொல் ஏற்படும் என்பதால் சுய ஒழுக்கத்தில் இக்காலத்தில் கவனமாக இருப்பது நல்லது. அந்நியரிடம் ஓரடி விலகி இருப்பது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். அதிர்ஷ்டக்காரன் சுக்கிரன் சஞ்ச சஞ்சாரம் மாதம் முழுவதும் சாதகமாக இருப்பதால் குடும்பத்தில் உறவினரிடமும் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். பொருளாதார நிலை உயரும். கவனமாக இருக்க வேண்டிய நாட்கள் ஜூலை முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் ஒன்று. அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஜூலை இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் ஐந்து மற்றும் பனிரெண்டு. திருப்பதி ஏழுமலையானை வேண்டிக் கொள்வதும், ஓம் நமோ நாராயண மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுவதும், குபேர பொட்டான பச்சை நிற பொட்டை வாங்கி நெற்றியில் இந்த மாதம் முழுவதும் வைத்துக் கொள்வது மீனராசிக்காரர்களுக்கு வெற்றியை தரும். தர வேண்டுமென பிரார்த்திக்கின்றேன். வாழ்க. அன்பு அன்பர்களே, பனிரெண்டு ராசிக்குரிய ஒரு பொதுவான பலன்களைத்தான் நான் பதிவு செஞ்சிருக்கேன். ஒவ்வொரு ராசிக்கும் இதுல ஐம்பது சதவீதம் சரியா இருக்கும். ஐம்பது சதவீதம் நீங்க செய்த கர்ம வினைப்படியும் உங்களோட முயற்சியின்படியும் உங்களோட தெய்வ பக்தியின்படியும் மாறும். யார் ஒருவர் இந்த ராசி பலனோட சேர்ந்து உண்மையா நேர்மையா நல்லா உழைக்கிறாங்களோ அவங்கள குடும்பத்துல எல்லா விதங்களிலும் நல்லதே நடக்கும். உங்களுக்கு அந்த மாதிரி எல்லா விதங்களிலும் நல்லது நடக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் நான் தொடர்ந்து நேர்மறையான விஷயங்களை மட்டுமே சொல்லி உங்களை நேர்மறையா வழி நடத்துறோம். ஆதலால் என்னை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. சொல்லக்கூடிய வழிபாடுகளை பரிகாரங்களை தொடர்ந்து செய்யுங்க. வாய்ப்பு இருக்கும் போது தனிநபர் ஆலோசனைக்கு வாங்க, நம்மளோட பயிற்சி வகுப்புக்கு வாங்க. கண்டிப்பா நீங்க ஒரு முறையாவது என்னை நேரில் சந்தித்து நம்ம பயிற்சி வகுப்புக்கு வந்தீங்கன்னாவே உங்க வாழ்க்கையில் ஒரு புது பார்வையை, புது வாழ்வியல் தன்மையை நான் அமைச்சு தரேன். பல லட்சம் மனிதர்களின் வாழ்வையை நேர்மறையாக்கி உள்ளேன். உங்கள் வாழ்க்கையும் செல்வ செழிப்பு ஆக்கி தருகிறேன். வரும் மாதங்கள்ல ஜூலை ஆகஸ்ட் மாதங்கள்ல நான் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் வர இருக்கின்ற மதுரை, திருச்சி, சென்னை, ஈரோடுல பல்வேறு விதமான பயிற்சி வகுப்புகள் நடக்குது. தொலைபேசிங்களை தொடர்பு கொள்ளுங்க. உங்க ஊருக்கு வரும்போது தகவல் கொடுக்குற, வந்து சந்தியுங்க, நல்லது நடக்கும். தனிப்பட்ட முறையில் என் கூட ஜூமில் நீங்கள் பர்சனல் கன்சல்டிங் கூட எடுத்துக்கொள்ள முடியும். அதை பற்றி விவரங்கள் தெரிந்து கொள்ள கேட்கக்கூடிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத ஆனந்த பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் அனைத்து விதமான செல்வங்களும் அபரீதமாய் பெருகட்டும். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. ஜெய் குபேரா, ஜெய் ஆனந்தம்.